இன்றைக்கி அம்மு கிச்சனில் பெப்பர் சிக்கன் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். கடாயில் தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கலாங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு, பத்து பல் பூண்டு பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேங்க. ரெண்டு பெரிய வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணி போட்டிருக்கேன். இது பாதி அளவு வணங்கினா போதுமான அளவு. ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது பச்சை வாசம் போக வரைக்கும் வணக்கி விட்டுறலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, கால் ஸ்பூன் பட்டை ஏலக்காய் தூள், ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. பச்சை வாசம் போக வரைக்கும் இதை நல்லா வணக்கி விட்டுறலாம். அரை கிலோ போன்லெஸ் சிக்கன் எடுத்துருக்கேங்க. இப்போ இந்த மசாலா கூட போட்டு இதை நல்லா பெரட்டி விட்டுறலாம். மசாலாவும் சிக்கனும் நல்லா மேட்சிங் ஆக வரைக்கும் நல்லா இது வணக்கி விட்டு இது பத்து நிமிஷம் வணக்கினா போதுமான அளவு. ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றினா கரெக்டாக இருக்கும். கொஞ்சமாக மல்லித்தழை போட்டு இதை நல்லா கலந்து கொடுத்துட்டு அடுப்பை கொஞ்சம் ஸ்லோவாக வச்சு இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வெந்து வந்துருச்சு. லாஸ்ட்டாக ஒன்றரை ஸ்பூன் பெப்பர் தூள் போட்டிருக்கேன். தேவையான அளவு மல்லித்தழை போட்டுக்கலாங்க. இதை நல்லா கலந்து கொடுத்துடலாம். சூப்பரான பெப்பர் சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதை எல்லோரும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை தட்டிருங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.